பூரா பயலும் ஐயா பேச்சை கேட்டு பதறி போய் உட்கார்ந்துருக்காங்க. தலைவரை விஷத்தை கொடுத்து குடினா குடிக்கலாம், அதுக்காக குடிச்சிடுறதா அதே லெவலில் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை ஐயா நீங்கள் இந்த பெர்ஃபார்மன்ஸு அஸ்ஸாமில் பண்ணிய, தப்பி தவறி தமிழ்நாட்டில் இந்த டயலாக்கை மட்டும் விட்டுருந்தீங்களோ பின்னாடியே தூக்கிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் குடிங்க நாங்கள் பார்க்குறோம். ஐயா என்ன சொல்லியிருக்காரு மோடி ஐயா அஸ்ஸாமில் போயிட்டு, காங்கிரஸ்காரங்களாம் என்னை கழுவி கழுவி ஊத்துறாங்க. யாரு தான் ஊத்துற? காங்கிரஸ்காரங்க ஊத்துறது மட்டும்தான் காதில் விழுகுதா என்ன? இந்தியாவில் இருக்க எல்லா மொழியிலையும், அங்கீகரிக்கப்பட்ட மொழியிலையும் சரி, அங்கீகரிக்கப்படாத மொழியிலையும் சரி, உங்களை புகழ்ந்து பேசாதவங்க யாரு தான் இருக்கிறா? சைன் லாங்குவேஜ் உட்பட சார், ஓசை இல்லாத மொழியில கூட ஐயாவுக்காக பெரிய பூசையை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். பட் அதெல்லாம் ஐயாவுக்கு வந்து எதுவுமே ஆகலையா அவங்க பேசுறதெல்லாம். ஐயா அவங்க இப்போ காங்கிரஸ்காரங்க மட்டும் இல்லை, யார் என்ன பேசினாலும் ஐயாவோட ரியாக்ஷன் என்ன தெரியுமா?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா. வந்தமா அடிச்சமா போனமான்னு இருக்கணும். நடுவுல என்னடா வீண் பேச்சு.
இதுதான், வேற எதுவும் கிடையாது. நம்மளும் நிறைய டயர்டாயிட்டோம் ஐயாவை பார்த்து. அதான் இந்த வடிவேலு படத்தை சொல்லுவாங்க, வின்னர் படத்தில், என்னடா பண்ணுறது, இவர் அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, எதுக்குமே இவர் ஒத்துக்கிற திருந்துற மாதிரியே தெரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் டயர்டாயிட்டோம். இப்போ புதுசாக ஒரு உருட்டை ஐயா அஸ்ஸாமில் போய் உருட்டி இருக்காப்புல, அதைத்தான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஏண்டா பிடிச்சி தள்ளினா கூட மனுஷன் போக மாட்டாப்புல, இப்போ புயல் அடித்தாலும் வெயில் அடித்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி போயிட்டு இருக்காப்புலையே, என்ன விஷயம்? மணிப்பூருக்கு போனார், இப்போ அஸ்ஸாமில் போயிட்டு உட்காந்துருக்காரு. கடைசியாக ஐயா மணிப்பூருக்கு எப்போ போனார்னு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா? அது கடைசியாக மணிப்பூரில் எலெக்ஷன் நடக்கிறப்ப போனார். இப்போ அஸ்ஸாமுக்கு எப்போ போனார்னு ஞாபகம் இருக்கா? அதுவும் கடைசியாக எலெக்ஷன். தமிழ்நாடு பக்கம் எப்போ வருவார் தெரியுமா? இப்போ வந்துடுவாப்புல. ஏன்னா இப்போ எலெக்ஷன் நடக்க போகிற, இப்பயும் ஏதாச்சும் ஒன்று வருவாப்புல. ஐயா எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மட்டுமே இந்தியாவில் இருக்க இடங்களை சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். அதுதான் இப்பயும் நடந்திருக்கு. ஆனால் போன மனுஷன் போயிட்டு அங்கே போயிட்டு நீலி கண்ணீர் வடித்தா பரவாயில்ல, நான் உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, நான் ஏன் ஊர் ஊராக சுற்றுவேன், ஏன் நான் இந்தியாவிலே இருக்க மாட்டேங்கிறேன், எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தான், உங்களுக்காக நான் என் வாழ்க்கையே அர்ப்பணிச்சிருக்கேன், எதையாச்சும் ஒன்றை போட்டு உருட்டிட்டு வந்திருக்கலாம். ஆனால் எங்கே போனாலும் எனக்கு தெரிஞ்ச அவர் ஃபாரினில் போனாலும் இதைத்தான் பேசுவார். நாடு நாசமாக போனதுக்கு ஒரே காரணம் Congress. எங்களால் கொஞ்சம் கூட நாட்டை டெவலப் பண்ண முடியல, அந்த அளவுக்கு காங்கிரஸ் எங்களை குழியில் தள்ளி விட்டு போயிடுச்சு. இதைத்தான் பேசுவார், வேறு எதையும் பேச மாட்டார். இப்பையும் அதைத்தான் பேசியிருக்கார். பட் ஆனால் வேற ஒரு மாடுலேஷனில் பேசியிருக்கார். எப்படின்னா, அஸ்ஸாமில் ஆல்மோஸ்ட் ஒரு 6000 கோடி ரூபா ப்ராஜெக்டை வந்து ஐயா இன்னைக்கு ஓப்பன் பண்ணி வைக்கிறார். எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் வைப்பார். எந்த ப்ராஜெக்ட் முடியுதுன்றது யாருக்குமே அது என்ன நடக்குதுன்றது யாருக்குமே தெரியாது. நம்ம ஊரில் ஒன்று கிடக்க, கணத்தில் போட்ட கல் மாதிரி இந்த ஆற்றுல அடிச்சுட்டு வரப்போ அங்கங்கே அப்படியே சதறி கிடக்கும். அதே மாதிரியே சதறி கிடக்குது. கடைசி வரைக்கும் அது என்ன பண்ண போகிறாங்கன்றது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்போது இங்கே அஸ்ஸாமில் போயிட்டு ஐயா காங்கிரஸ்காரங்க என்னைய ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க, அவதூறு பேசுகிறாங்க. அப்படி அவதூறு பேசுறதுக்கெல்லாம் நான்லாம் அதை அந்த விவேகனன் சொல்கிற மாதிரி தான், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன், வருத்தப்பட மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், உனக்கு தான் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுமா ஆகாதா? இவ்வளோ பேசுகிறாங்களே, சாதாரணமாக குறைஞ்சபட்சம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் வேலை செய்வார், செய்கிறதில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நான் சிவபக்தன், எனக்கு இவங்களோட அந்த அவதூறெல்லாம் அதிச சாப்பிட்ற மாதிரி ஒன்றுமே என்னைய பண்ணாது, நான் மாட்டுக்கு அள்ளி குடிப்பேன், என்னைய முடிஞ்சால் என்னைய வந்து ஃபீல் பண்ண வைங்க பார்ப்போம். அது ஐயா என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஒன்றுமே கிடையாது, என்னைய அது எதுவும் பண்ணாது. சிவபக்தங்களெல்லாம் இப்படித்தான் தெரியும். இது உண்மையில நீங்கள் யாரை கேவலப்படுத்துறீன்றது தெரிய மாட்டேங்குது. சிவனை கேவலப்படுத்துறீங்களா? இப்போ சிவனை யாராச்சும் திட்டு, சிவன் எதுக்காக விஷம் குடித்தார் தெரியுமா? சிவன் விஷம் குடித்த கதை தெரியுமா தெரியாதா? அந்த விஷம் வெளியில் போனால் ஆபத்து, ஊரில் இருக்க மக்கள்லாம் செத்து போயிடுவாங்க, ஒருத்தனும் உசுறு பொழைக்க மாட்டான். அதனால அந்த ஆழகால விஷத்தை எடுத்து நான் குடிக்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு வர வேண்டியதை எடுத்து அவர் குடிச்சாப்புல. புரியுதா இல்லையா? இந்த தொண்டையில் எங்களுக்குள்ளே சிக்கி நீல கலரில் நிற்கும். பார்வதி அம்மா அப்படியே கழுத்தோரமாக பிடிச்சி வச்சுருந்துருப்பாங்க உசுரை. அதுதான் விஷத்தை குடிச்சு வேணும்னே விஷத்தை. அவர் என்ன வித்தை காட்டுறவர் நினச்சிக்கல உங்களை மாதிரி? சும்மா இங்கே பாருங்க, நான் இந்த விஷத்தை குடிக்க போகிறேன், எல்லாரும் ஜோராக ஒரு தடவை கை தட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் நினச்சிட்டீங்களா என்ன? அவர் அப்படித்தான் நினச்சிருக்காப்புல. எதுக்கு விஷம் குடிச்சாப்புல அவர்? அந்த எந்த இதுவுமே கிடையாது, விஷம் குடித்தார் அவ்வளோதான். நானும் சிவபக்தன், நானும் விஷம் குடிப்பேன். சிவன் நல்லது செய்கிற மாதிரி எல்லாருக்கும் நான் நல்லது செய்வேன். சிவன் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குற மாதிரி நானும் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பேன். ஆனால் சிவன்கிட்டேருந்து ஒரே ஒரு குணத்தை மட்டும் ஐயா பிக்கப் பண்ணிட்டாப்புல. என்ன அப்படின்னா, சிவன் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது அழிக்கிற கடவுள். அவரும் நிறைய வரமெல்லாம் கொடுப்பாப்புல, காப்பாற்றுவாப்புல, அதை பற்றி ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் அவரோட ப்ரொஃபஷன் டெஸ்ட்ராயிங், இருக்கிற எல்லாத்தையும் இதையெல்லாம் தூக்கி கழிச்சு போடு, நம்ம சர்க்காரில் வர விஜய் மாதிரி. அதை ஒன்று, அந்த பிராண்டை அழிக்கிறது தாண்டா என்னோட வேலையை. அந்த மாதிரி தான் வந்து சிவன் இருப்பாப்புல. அதை மட்டும் பிக்கப் பண்ணிட்டாப்புல. இந்த கீழே இருக்கிறவன் low class, middle class, upper middle class, lower middle class, இவங்க அத்தனை பேரையும் அழிக்கிறதுக்காகவே இருக்கிற ஒரே ஒரு கடவுள் இந்தியாவில் ஐயா தான். அதை யாராச்சும் மறுக்க போறீங்களா என்ன? ஐயா போயிட்டு உட்காந்து சொல்லியிருக்க, நார்த் ஈஸ்ட் என்னுடைய கடவுள், நான் தான் பேசுவேன் நார்த் ஈஸ்ட்டு. அங்கே அவர் ஏதாச்சும் மறுபடியும் மறுபடியும் அதே பேசுகிற மாதிரி ஆகி போயிடுது. அதை விட்டுருக்க. இப்போ ஒரு விஷயத்தை, இப்போ 2019 காங்கிரஸ் சொன்ன ஒரு விஷயத்தை தூக்கி கொண்டாந்து இன்னைக்கு அஸ்ஸாமில் ஐயா பேசியிருக்கார். என்னென்னா, இவர் இருக்கார்ல அந்த பூபேன் ஹார்சிகாவோ ஒரு சிங்கர், அஸ்ஸாமோட சிங்கர், பார்ட் ஆஃப் அஸ்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊரில் பாரதியார் கீரதியார்னு பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அஸ்ஸாமில் அப்பேற்பட்ட ஒரு ஆள், பயங்கரமான ஒரு லெகசி. அவர் பேசிக்காக அவர் வந்து ஒரு பாடலாசிரியர், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அவருக்கு அவர் கொஞ்சம் உத்வேகமாகவே பாட்டெல்லாம் எழுதுவாப்புலன்னு வைங்களேன். அவரோட லெகசி அப்பேற்பட்ட ஒரு லெகசி. அவருக்கு பாரத ரத்னா விருது, அவர் ஏற்கனவே ஏகப்பட்ட விருது வாங்கிட்டாப்புல. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா வரைக்கும் வந்து இருக்கிற எல்லா அவார்டையும் அவர் வந்து வாங்கிட்டாப்புல. bharat ratna அவார்டை அவருக்கு கொடுத்ததுக்காக காங்கிரஸ் கமெண்ட் பண்ணுச்சா, என்னென்ன ஆடுறவர் பாடுறவருக்கெல்லாம் போயிட்டு பாரத ரத்னா விருது கொடுக்குறதா, இதை மொதல் விருது கொடுக்குறப்ப வந்து சொல்லியிருந்தால் பரவாயில்ல, எல்லா விருதையும் வாங்கினதுக்கப்புறம் நாடே கொண்டாடுச்சு சார். ஒன்றும் இல்லை. இப்போ இவர் நம்ம தலைவர் சாஹிப் அவார்டு, தாதா பால்கே சாஹிப் அவார்டா, அந்த அவார்டு அதை வாங்கினப்போ இங்கே இருக்கிற யாரும் இந்தியாவில் இருக்க யாருமே எதுவுமே சொல்லலையே. ஆனால் அவருக்கு அந்த அவார்டு கொடுக்குறப்ப காங்கிரஸ் சொன்னது, அது என்ன காரணம்னு அதை யாருமே எங்கேயும் சொல்லலை. இதை மட்டும் சொல்லிட்டேன். இந்த பக்கம் கர்நாடகாவில் ஒரு மனுஷன் இருந்தாப்புல, இப்போ இல்லை, கிட்டத்தட்ட 112 வயசு வரையும் வாழ்ந்தார் சுவாமி shivakumar swamigal. அவர் தான் வந்து 112 வயசு வரையும் வாழ்ந்தார். அவர் பேருக்கு தான் சுவாமிகளை தவிர அவர் இந்த சங்கர மடம் மாதிரி வெறும் ஆசிரமத்தை கட்டி விட்டு விடலை. முழுக்க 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 அறிவை டெவலப் பண்ணார். பல ஸ்கூல், பல இன்ஸ்டிடியூஷன்ஸ். அவரை நடமாடும் தெய்வம்னாங்க. அவரை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அன்னம், ஆஸ்ரயா, அப்புறம் அக்ஷயா, அதாவது சாதம், அன்னதானம், சோறு, கல்வி, இருப்பிடம், இது எல்லாத்தையும் கொடுத்த ஒரு கடைசி வரைக்கும் சின்ன வயசுலேயே அம்மாவை இழந்தவர் அவர், அந்த சுவாமிகள். அவரே ஒரு ஆசிரமம் ஓப்பன் பண்ணி அந்த ஆசிரமத்து மூலியமாக அவர் அமௌண்ட்டு சேர்க்கலை, முடிஞ்ச வரைக்கும் அவரால் எவ்வளவு டெவலப் பண்ண முடியுமோ, இல்லாதவங்களுக்கு தான் எல்லாத்தையும்.
அவருக்கு பாரத ரத்னா கொடுக்க சொன்னாங்க. அதை இவங்க சொல்லவே மாட்டேன். ஐயா மோடியே அவரை எவ்வளவோ பெருமையாக பேசியிருக்காரு. என்னோட ரொம்ப பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இவரை மாதிரியெல்லாம் வந்து யாருமே இருக்க முடியாது. தன்னலமற்ற சுயநலமற்ற ஒரு பயங்கரமான ஒரு ரெவல்யூஷனி சாமியார் இவர். எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். இவர் வாழ்ந்த காலத்தில் நாங்களும் வாழ்ந்திருக்கோம்னு நினைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப பெருமை. நிறைய பேசியிருக்காப்புல. அவருக்கு கொடுக்க சொன்னால் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதை பற்றி பேச்சே எடுக்க மாட்டேன்ட்டாங்க சார். இப்போ வரைக்கும் 2019 அவர் இறந்தார். இறந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு அவார்டை கொடுத்து விடுங்கப்பா அவருக்கு. ஏன்னா உங்களை மாதிரி வந்து இல்லை, அவர் ஊருக்கு நல்லா செஞ்சுருக்காப்புல. அதனால் அவருக்கு ஏதாச்சும் ஒரு அவார்டு கொஞ்சம் ஒட்டுமொத்த கர்நாடகாவும் கேட்குது கொடுங்கன்ட்டு, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ எதுக்கு அந்த 2019 அங்கே கொடுத்தது? அடுத்தடுத்து வர்றது தான். இப்போ போகிறது எதுக்கு அங்கே காங்கிரஸை போய் அங்கனுக்குள்ளே உட்காந்து 2019 காங்கிரஸ் சொன்னது இன்றைக்கி ஏன் சொன்னது? அடுத்த வருஷம் எலெக்ஷனு, அசம்பிளி எலெக்ஷனு அஸ்ஸாமில், மணிப்பூரில் எலெக்ஷனு, தூக்கி கொண்டு போய் ஒவ்வொன்றையும் வச்சு எந்த இடத்துக்கு போகிறோமோ இப்போ அங்கே போயிட்டு ஏதோ மாகாம்பியா அந்த ஊர் சாமி, நம்ம எப்படி இதுக்கு பூரிக்கு போனால் ஜெய் ஜெகநாத்து, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் கொல்கத்தா போனால் மாகாளி, அந்த மாதிரி எதையா சொன்னேன். இங்கே வந்தால் ஓ முருகா சொல்லு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஐயா விஷத்தை குடிப்பேன், காங்கிரஸ் பேசுகிறதெல்லாம் எனக்கு ஒன்றுமே ஆகாது. அவங்க என்ன உங்களை பர்சனலாக திட்டுறாங்க? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். காங்கிரஸ் உங்கள் மேலே அவதூறு பேசுகிறது, பர்சனலாக உங்களை ஏதாச்சும் பேசுகிறாங்களா? நீங்கள் பர்சனலாக எவ்வளோ விஷயம் காங்கிரஸை பற்றி பேசியிருக்கீங்க? சோனியா காந்தி அம்மாவை நீங்கள் எல்லாருமா சேர்ந்து என்ன சொன்னீங்க அப்படின்றது ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி ஏதாச்சும் லோக்கல் வேலைகள் ஏதாச்சும் செஞ்சாங்களா? ஐயா பாராளுமன்றத்தில் பேசுனாங்க சார், அவ்வளோ பேசுனாங்க அந்த அம்மாவை பற்றி. ராகுல் காந்தியை எவ்வளோ தூரம் பச்சை பச்சையாக பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் நீங்கள்லாம் பேசுகிறப்ப அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வேத வாக்கு, மற்றவங்க பேசுகிறப்ப உங்களுக்கெல்லாம் அது வந்து சாபக்கேடு. அப்படித்தானே? அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் இந்த மாதிரி நிறைய பேசுவாப்புலன்னு வைங்களேன் ஐயா. ஏன்னா அங்கே பேசுறதுக்கு அடிக்கல் நாட்டி அடிக்கல் நாட்டின்னு உள்ளே போகிறாப்புல, உள்ளே போனதுக்கப்புறம் அந்த அடிக்கல் அடிக்கல்லாவே கிடக்கு. அதுக்கு மேலே ஒரு அடி ஏதாச்சும் மேலே ஏறிச்சான் பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. சும்மா போயிட்டு ஒரு ஷோ ஆஃப் பண்ணிட்டு வர்றது தான். அங்கே போயிட்டு அவங்க கிட்ட அதுக்கப்புறம் சீட்டு கேட்கணும். அதுக்கு இடையில வந்து நிறைய போட்டியெல்லாம் இருக்குது. அவங்க உள்ளூருக்குள்ளே புகுந்து அவங்க ஒன்றா இருக்கிறத எப்படி வந்து ஆட்டையை போட்டு அந்த ஸ்டேட்டுக்குள்ளே போகிறது, இந்த விஷயம்லாம் நிறைய பண்ணுவாங்க சார். அதுக்காகத்தான் இதெல்லாம் இனிமேல் நிறைய விசிட்டு சுற்றுப்பயணம். கொஞ்ச நாளைக்கு இந்த எலெக்ஷன்லாம் முடிகிற வரைக்கும் ஐயா வெளிநாடு பெருசாக எங்கேயும் போக மாட்டார். முழுக்க முழுக்க உள்ளுக்குள்ளே தான் சுற்றிட்டு கிடப்பார். பரவாயில்ல, அப்படியாச்சும் இருக்கட்டும், பார்க்கட்டும் முகத்தை. வேறு என்னத்தை பண்ணுறது? இது வரைக்கும் என்னங்க பண்ணியிருக்கிய? அசாமுக்கு பட்ஜெட்டில் என்னங்க ஒதுக்கியிருக்கிய கேட்போமா? அதுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா? ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் ஏதாவது அசாமுக்கு கொடுத்துருக்கீங்களா? இல்லை அசாம் பார்டரில் இருக்க அந்த பாதுகாப்பு அதுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா?
ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுடலாங்க. இந்த வருஷம் வருஷம் இந்த வெள்ளம் வருது, எல்லாம் வருது, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் புள்ள குட்டியோட ஓடிடுறாங்க. அஸ்ஸாமில் இருக்கிறவங்கலாம் ஏன் இங்கே சவுத்துக்கு வந்து வேலை பார்க்குறான்? டெவலப்பிங் கண்ட்ரின்றாப்புல. I mean India developing country, அது அஸ்ஸாம் வந்து ஃபாஸ்டஸ்ட்டு 13% க்ரோ ஆகிருக்கு. அவர் சொல்கிறார் இத்தனை நாளில். அதெல்லாம் தெரியுதான். அப்புறம் ஏன் அவன் இங்கே வர்றான், அங்கே இருக்க வேண்டியதானே? இதெல்லாம் கேள்வி கேட்டோம்னா நம்மளை இவன் ஒரு இதுன்றுவாங்க, என்ன ஆன்டி இண்டியன்றுவாங்க, இல்லை வேறு ஏதாவது தேச துரோகின்றுவாங்க. என்னது சொல்ற, இதெல்லாம் பேசுறதுக்கே இப்போ பயமாக இருக்குப்பா. பார்ப்போம். ஐயா இப்போ தான் பெர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் போக போக அடுத்து ஐயா என்னென்ன குடிக்க, திராவகம் குடிக்க போகிறாப்புலையா, இல்லை எரிமலை குழம்பு ஏதாவது எடுத்து குடிக்க போகிறாப்புலையா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த பிரச்சாரங்களில் பார்க்கலாம். நன்றி.